கடவுளை அறிகிற உரிமை இந்த பிறப்புக்கு தாண்டா கிடைச்சிருக்குது, அதை ஏன்டா அறிய மாட்டேங்கிறேன்னு யாரு கேட்கறது? இப்போ நீங்கள் அதை இழந்துல உட்காந்துருக்குறோம். நம்ம எதை இழந்திருக்கிறோம்? உரிமையை இழந்திருக்கிறோன்னு தெரியணுமே முதல்ல உங்களுக்கு. என்னைக்கு தெரிவது? அதுக்கெல்லாம் தவம் இருக்கும். அப்போ தான் நம்ம உடமை இழந்தோம், உணர்வை இழந்தோம், உரிமையை இழக்கலாமா? கம்யூனிசத்தை பேசுகிற முதல் இது சைவ சித்தாந்தம் தானுங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், அதான் சைவ சித்தாந்தம். எனக்கு தான் கிடைக்கணும், உனக்கு கிடைக்கக்கூடாதுல்ல சைவ சித்தாந்தம் இல்லை. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும். அதை யாரு கருதுறா? சிவபெருமான் கருதுறார். டே, உனக்கு உரிமை உடையதுரா எது? சிவானந்தம் அனுபவி அப்படின்னு அவர் கொடுக்க தயாரா இருக்கார். நான் வாங்க தயாரா இல்லை. ஏன்? எனக்கு இந்த உலகமே போதும். எனக்கு தங்கம் வெள்ளி வைரம் பத்திரம். நம்ம சிவத்துக்கு பாத்திரமான வெளியே பாத்திரத்தில் பத்திரம் வச்சுட்டு உட்கார்ந்துருந்தா என்னத்துக்கு ஆகும்? ஒன்றுத்துக்கு ஆக முடியாது. ஏன்? அந்த இன்பத்தை விட்ட பாவி ஆயிடும்.
எந்த காரணத்தை கொண்டும் எடுத்துக்கொண்ட பூசையை விட்டுவிடக்கூடாது. உடம்புல உயிர் இருக்குதுன்னா பூசை பண்ணணும் அப்படின்னு நினைவிற்கொள்ளுங்க. நீங்கள் அந்த உறுதிப்பாடு எடுத்துக்கொள்வதில் தான் ஒரு அனுபவம் இருக்கும். ஒரு ஞானம் அனுபவம் எப்போ நிகழும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் நிற்கிற நெறிய கைவிடாது நின்னாத்தாங்க நிற்கும். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுது எழுவேன். அப்படி நிற்கிறவங்களுக்கு தான் இன்பம் இருக்கிறது. இடறினாலும் தளறினாலும் உன்னை கும்பிட மாட்டேன்யா அப்படி நிற்கிறவனுக்கு இன்பம் இல்லை. எந்த நிலையிலும் உன்னை வணங்குவதை கைவிட மாட்டேன் என்று யார் நிற்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய உறவுகளோ அல்லது நீங்கள் நினைக்கக்கூடிய பொன்னோ பொருளோ தராத இன்பத்தை அந்த வழிபாட்டு நெறி உங்கள் அறிவுக்குள்ளே கொடுக்கும். அதை நீங்கள் தான் உணரணும். இது உணர்கிற செய்தி இது.